இந்த படத்தில் உள்ள வட்டத்தின் வில்லின் நீளம் காண்றதுக்கு எங்களுக்கு ரெண்டு விடயம் தேவை. அது என்னென்ன விடயம்ன்றது பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு கேள்வியும் செய்தோம்னா இது செய்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். அந்த ரெண்டு விடயம் இதுக்குள்ளே வந்துடும். அது என்ன விடயம்னு பார்ப்போம். ஒன்று, வட்டத்தின் சுற்றளவுக்குரிய சமன்பாடு. ஒரு வட்ட வில் ஒன்று இருக்குன்னா അതിൻ്റെ சுற்றளவுக்குரிய சமன்பாடு தெரியணும். வட்டத்தின் சுற்றளவுக்குரிய சமன்பாடு. அதே மாதிரி ஒரு கோணம் தந்து வில்லை காண சொன்னேன். வில்லண்டா இந்த நீளம் மட்டும்தான் நாங்கள் சொல்கிறோம், சுற்றளவில்லை, வில்லின்ற நீளம் மட்டும் காண சொன்னால் இது 60 பாகிண்டா அல்லது டீட்டா வந்து இருந்தால் 360 மேல் டீட்டா தர 2 பை ஆர். புரியும் நினைக்கிறேன். மொத்தமாக வட்டம்ண்டா 2 பை ஆர். அதே ஒரு கோணம் தந்தால் 360 மேல் டீட்டா தர 2 பை ஆர். டீட்டா 60ண்டா இங்கே டீட்டாவுக்கு பதிலாக 60 போடுவோம். கோணத்துக்கு பதிலாக 60 தந்தால் 60 போடணும். எங்களுக்கு புரியக்கூடியதாக இருக்கும். வட்டத்தின் சுற்றளவு சமன்பாடு சொல்லிட்டோம் 2 பை ஆர். இதை வச்சு செய்ய போகிறோம். இப்போ இது இந்த சுற்றளவு, அதாவது வில்லின் நீளம் கேட்டிருக்கு. வில்லின் நீளம்ண்டா இது ஒரு முழு வட்டம் என்றபடியாக வில்லின் நீளமும் சுத்த வர வரும். அதுக்கு சமன்பாடு 2 பை ஆர். பை என்றா எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் 22 கீழ் 7. பையண்டா 22 கீழ் 7. அப்போ 22 தர 22 கீழ் 7 தர ஆறைக்கு பதிலாக இதில் தந்துடக்கு 7. இதை சுருக்கி விட்டால் எங்களுக்கு உரிய விட வந்துடும். இப்போ இதில் நாங்கள் செய்கிறது மூலம் முதலாவது ரெண்டாவது மூணாவது செய்கிறது மூலம் நாலாவது கேள்வி இந்த கேள்வி செய்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். அதனால இதை பார்க்குறோம். இப்போ இதை செய்தோம்னா ஏழையும் ஏழையும் சுருக்கினா ஏழு ஏழாவது சுருக்கினா 1 வரும். 7 ஏழையும் சுருக்கிட்டோம். இப்போ ரெண்டையும் 22ஐயும் பெருக்கினா விட வந்து 44 அலகு சென்டிமீட்டரில் வந்திருக்கபடியாக சென்டிமீட்டர் போடுவோம். அலகு சென்டிமீட்டர். இப்போ முதலாவது கேள்வி செய்துட்டோம். இதே மாதிரி ரெண்டாவது கேள்வியை பார்ப்போம். இது ரெண்டையும் மூண்டையும் செய்யும்போது அடுத்தது இலகுவாக இருக்கும். இப்போ இது வந்து அரை வட்டம். இது வந்து அரை வட்டம். 2 பை ஆர் வட்டத்துக்குரிய சமன்பாடு. இந்த வில்லின்ற நீளம் மட்டும்தான் காண்றோம். இந்த வில்லின்ற நீளம், வில்லின் நீளத்துக்குரிய சமன்பாடு தான் காண்றோம். சுற்றளவில் 2 பை ஆர் முழு வட்டம் அரை வட்டம் என்றபடியாக அரையால் பெருக்க வேணும். இப்போ அரையும் அரை ரெண்டும் விட்டுப்பட்டால் பை ஆர் தான் அரை வட்டத்துக்குரிய சமன்பாடு. இதை கோணம் சம்பந்தமாக பார்க்கலாம். இப்போ அடுத்தடுத்த கேள்வி பார்ப்போம். 22 கீழ் 7 பைக்கு பதில் 22 கீழ் 7 தர ஆரைக்கு பதில் எத்தனைன்னு பார்க்கணும். மொத்த விட்டம், அதாவது வட்டத்தின் விட்டம், மொத்த விட்டம் தான் 14 இருந்திருக்கு. அப்போ 6 என்றது விட்டத்தின் அரைவாசி. அப்போ இது 7ஆக இருக்கும், இதுக்கும் 7ஆக இருக்கும். 6 என்றது மையத்திலேருந்து பரிதிக்குள்ள தூரம். அப்போ 6 வந்து 7 சென்டிமீட்டர். இப்போ 7 சென்டிமீட்டர்னு போட்டுட்டோம். ஏழையும் ஏழையும் சுருக்கினா இதுக்கும் 22, இது வந்து 22 சென்டிமீட்டர்.
அதே மாதிரி மூன்றாவது கேள்வியை பார்த்தோம்னா இது வந்து கோணம் சம்மந்தமாக இருக்குது. எங்களுக்கு முழு வட்டத்துக்கு காண தெரியும், அரை வட்டத்துக்கு காண தெரியும். கோணத்துக்கு காண்றதுக்கு சமன்பாடு போட்டு தான் செய்ய வேணும். கோணம் காண்றதுக்கு சமன்பாடு போட்டு செய்யணும். அது என்ன சமன்பாடுன்றா பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. நாங்கள் முதலே சொல்லிட்டோம், கோணம்ன்றா மொத்த கோணம், ஒரு வட்டத்தின் மொத்த கோணம் 360 பாகைன்னு சொல்லுவோம். அதில் எந்த பாகை தந்ததோ இது தந்தால் இந்த வில்லின நீளம் வரும். அப்போ இந்த வில்லின நீளம் தான் கேட்டிருக்கு. அப்போ வில்லின நீளத்தை காணலாம். தர 2 pi r. இப்போ இதை சுருக்கி கொடுத்துட்டா சரி, 360ஐயும் 60ஐயும் சுருக்கலாம். 360 60ஆல் சுருக்கினா 1 கீழ் 6, அதாவது 0 0 மற்றும் 6ஆல் 36 சுருக்கினா 6 மேலே 1. இதை சுருக்கி கொடுக்கணும். 1 கீழ் 6 தர 2 பைக்கு பதிலாக 22 7 தர 6க்கு பதிலாக எத்தனை பார்க்கணும். 6க்கு பதிலாக இங்கே தந்திருக்கு 21, 6க்கு பதிலாக 21 தந்திருக்கு. 21 போடுவோம். 6க்கு பதிலாக 21. இதை சுருக்கி கொடுத்து விட்டால் சரி, எங்களுக்குரிய விட வந்துடும். 7ஆல் சுருக்கினா 3, 3ஆல் சுருக்கினா 2, ரெண்டையும் ரெண்டையும் வெட்டினா விட வந்து 22 சென்டிமீட்டர். இப்போ இது இந்த வில்லின்ற நீளம், இந்த வில்லின்ற நீளம் 22 சென்டிமீட்டர். வில்லின்ற நீளம் மட்டும்தான் காண்றோம். ஒரு வட்டத்தின் வில்லின் நீளத்தை மட்டும் காண்றோம். இப்போ மூன்றாவது அதே மாதிரியே செய்ய போகிறோம். நாங்கள் 60 தந்திருக்கு, 21 தந்திருக்கு. இதை வச்சு செய்ய போகிறோம். செய்யக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அதை செய்து பார்ப்போம் நான். அதே மாதிரி வட்டத்தின் சமன்பாடுக்கு 2 pi r தான். ஆனால் இங்கே கோணம் தந்திருக்கபடியாக மொத்த கோணத்தால் 360 மொத்த கோணம், வட்டத்தின் மொத்த கோணம் 360. மேலே எந்த வில்லின நீளம் காணப்படுறோமோ அதுக்குரிய கோணம். இங்கே 60 பாகை இருக்குன்னு நாங்கள் 60 பாகையை போட்டுறக்கூடாது. இந்த வில்லின் நீளம் தான் காணப்போகிறோம். அப்போ இந்த வில்லின நீளம் காணப்படுறோம்னா மையத்தில் இந்த வில் பக்கம் எதிரமைக்கிற கோணம் தேவை, இந்த கோணம் தேவை. இப்போ இந்த வில்லின நீளம் காண சொன்னால் இந்த 60 பாகையை போடலாம் நாங்கள். ஆனால் இதை கேட்கல, இதைத்தான் கேட்டிருக்கு படத்தில். அப்போ மையத்திலேருந்து இந்த பக்கத்தால் எதிரமைக்கிற கோணம், ஒரு புள்ளியை சுற்றியுள்ள மொத்த கோணம் 360, இந்த துண்டு 60ன்னு சொல்லியிருக்கு. அப்போ உள்ளுக்கு இருக்கிற கோணம் 300 பாகை கழிச்சோம்னா 300 பாகை, உள்ளுக்கு இருக்கிற கோணம் 300 பாகை. இப்போ 300 பாகையை தான் போடணும். மாறி போட்டோம்னா பிழைச்சி போடும். 60 பாகையை போட்டுறக்கூடாது மாறி. இப்போ இதை சுருக்கி விட்டால் சரி, பூஜ்ஜியத்தையும் பூஜ்ஜியத்தையும் வெட்டலாம். பூஜ்ஜியத்தையும் பூஜ்ஜியத்தையும் கட் பண்ணியாச்சு. 0 0 கட் பண்ணியாச்சு. 30 6ஆல் சுருக்கலாம் 5, 36ஐயும் 6ஆல் சுருக்கலாம் 6. இப்போ 6இன் மேல் 5 தர 2 பைக்கு பதிலாக 22 7, தர ஆறு ஆறு என்னவோ அதை போடுவோம். ஆறை வந்து தந்திருக்கு ஆறு 21 சென்டிமீட்டர். அப்போ 21 போட போகிறோம், 21 சென்டிமீட்டர். இப்போ இதை சுருக்கி கொடுத்து விட்டா எங்களுக்குரிய விட வந்துடும். இதை சுருக்குவோம். இப்போ 7ஆல் 21 சுருக்கினா 3, 3ஆல் 6 சுருக்கினா 2, 2ஆல் ரெண்டையும் ரெண்டையும் சுருக்கினா 1, 5ஆல் 22 பெருக்க போகிறோம். 5ஆல் 22 பெருக்கினா 110 சென்டிமீட்டர் வில்லின்ற நீளம். இந்த வில்லின்ற நீளம் வந்து 110 சென்டிமீட்டர். இது வந்து 22 சென்டிமீட்டர் வில்லின்ற நீளம் மட்டும். அதே மாதிரி இந்த வில்லின்ற நீளம் 22 சென்டிமீட்டர். இந்த வட்டத்தின் சுற்றளவு 44 சென்டிமீட்டர். இப்போ இந்த 4 கேள்வியும் செய்த அடிப்படையாக வச்சுக்கொண்டு ஐந்தாவது கேள்வியை நீங்களே செய்யலாம். இந்த ஐந்தாவது கேள்விக்குரிய விடை என்ன வரும்ன்றதை கமெண்டில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நான் 2 விடை தாரேன். அந்த 2 விடையில் எந்த விடை பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். முதலாவது விடை வந்து 33 சென்டிமீட்டர், ரெண்டாவது விடை வந்து 66 சென்டிமீட்டர். இதில் எந்த விடை பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். 33 சென்டிமீட்டரா அல்லது 66 சென்டிமீட்டரா பொருத்தமாக இருக்கும். இது அதே மாதிரி தான் என்ன வெளியில் இருக்கிறது செங்கோணம் 90 பாகைன்னு தந்திருக்கு. அப்போ நாங்கள் இந்த வில்லின நீளம் காணணும். அப்போ என்ன செய்யணும்னு தெரியும். நாலாவது கேள்வி இதே கேள்வி தான் செய்து நாங்கள் 360 மேல் என்ன கோணம் போடணுமோ அந்த கோணத்தை போட்டு தர 2 pi r, ஆறுக்கு பதிலாக 7 தந்திருக்கு. இதை சுருக்கி விடையை காணுங்க. இந்த கோணம் போடுறதா முக்கியமானது. சுருக்கி இதில் எந்த விடை பொருத்தமாக இருக்கும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்க. நாங்கள் இதே மாதிரி வேறுபட்ட வினாக்களோட சந்திப்போம். இதில் இந்த விட பொருத்தம் 33 66 ஆண்டு கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வில்லின் நீளம் காண்றது சொந்தமாக. அடுத்தது மொத்த சுற்றளவு. இப்போ இப்படி இருந்துச்சுன்னா இது இந்த சுற்றளவு, இதையும் கண்டு சுற்றளவுண்டா சுற்றி வர கூட்டுறது, மொத்தமாக கூட்டுறது எப்படி சுற்றளவு காண்றதுன்ற பற்றி விளக்கமாக பார்ப்போம். இப்போ பார்த்தது வில்லின நீளம், அடுத்தது சுற்றளவு எப்படி பார்க்குறேன்ட்டு பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.